ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் இப்போது உன்னிடத்தில் அவசர செய்தியாக பேச வந்துள்ளேன். என் பேச்சை நீ முழுவதுமாக கேட்கணும். இந்த பழி பதிவை முழுவதுமாக கேட்கணும். இறுதி வரை கேள் தங்கமே, உனக்கானது. கண்டிப்பாக என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று நம்புகிறேன். என் பேச்சை நம்பினால், என் மீது பக்தி உண்மையென்றால், நம்புகிறேன் முருகா என்று மட்டும் பதிவிடு. எப்பவுமே என் முருகனை நம்புகிறேன் என்று மட்டும் பதிவிடு. பதிவிட்டு விட்டு முழுவதுமாக கேள். செல்வமே, வாழ்க்கை என்பது கடல், மிகப்பெரிய கடல். நீ நீச்சலிட்டு வரத்தான் செய்யணும். ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கி மூழ்கி எழத்தான் செய்யணும். ஆனாலும் மூழ்கும் போதெல்லாம் நான் காப்பாற்றி விடுவேன். தங்கமே, நினைப்பதெல்லாம் நடந்து விடாதுதான். ஆனால் நீ நினைக்காமல் எதுவுமே நடக்காது. சரிதானே? சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்த முயற்சி செய்யாதே, வேண்டாம். எப்போதும் யாருக்கும் தொண்டனாகவே இரு, ஆனால் அடிமையாக இருக்காதே. எல்லா திறமையும் எல்லா வலிமையும் சந்தோஷமும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஏன் சொல்றேன்னா, உனக்கு வலிமை இருந்தாலே போதும், நீ யாரையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் சக்தியால் முயற்சி எடுத்து எதையும் செய்து விடுவாய். மற்றவர்களுக்கு நீ தலைமையாக இருக்க நினைத்தாலோ, தலைவனாக இருக்க நினைத்தாலோ அல்லது விரும்பினாலோ, உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவரிடமும் பகை, கோபம், பொறாமை ஏற்படுத்தி விடுவீர்கள். தேவையா இது? தேவையா இது தங்கமே? வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். முருகனின் கையில் நீ ஒரு கருவி என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. உனக்கு எது சிறந்ததோ அதை நான் தெரிந்து கொண்டு உன்னை வடிவமைப்பேன் அதற்கேற்றாற்போல். வாழ்க்கையில் போராடுகிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. நீ தைரியமாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளையை கண்போல் காத்து வாழ்க்கையில் எல்லா வளங்களுடன் நிச்சயமாக செழிக்க வைப்பேன் இந்த முருகன். நீ நினைக்கும் எல்லாமே உன் கையில் வந்து சேரும் நேரமாக இப்போது இருக்கிறது. இப்போ நீ உன் காரியத்தை தேவையான செயலை நோக்கி முயற்சி செய்துதான் பாரு. வெற்றி உனக்குத்தான் இருக்கும். இந்த முருகனை முழுவதுமாக நம்பு. உன் காரியம் கைகூடும். எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை நல்ல காலமாக மாற நானே முயற்சி செய்கிறேன். நானே செய்து விடுவேன், செய்து காண்பிக்கிறேன்.
உன் அன்பிற்காக ஒரு சில பேர் ஓடி வருவார்கள். வெறுத்து போனார்கள், இப்போது தேடி வருவார்கள். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் குணம் உனக்கு. உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக இருக்கும். என்னை நம்பு தங்கமே என்று பார். உனக்கு மறக்க முடியாத நாளாக இருக்கும். நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதம் இந்த செவ்வாயில் நான் நடத்தி காண்பிப்பேன். நாளைய விடியலில் நீ சந்தோஷமாக விழித்து பார்ப்பாய். இந்த முருகனை மட்டும் உற்றுப்பாரேன். உன் வழிகளையும் பிரச்சனைகளையும் மறந்துவிடு. என்னை பார். கெட்டது எப்போதுமே கடந்து போய்விடும். நல்லது எப்போதுமே உன்கிட்ட நிலைச்சு நிற்கும். உன் பயம் தேவையில்லாதது, உன் கவலை தேவையில்லாதது, இரண்டுமே தேவையில்லாதது. கவலையை விட்டுவிடு என்று தான் சொல்கிறேன். இந்த முருகனின் அருளோடு இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் நீங்கி நாளைய விடியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கத்தான் போகிறது. இன்று இரவு மட்டும் கடந்து வா. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம் தொழில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வாழப்போகிறாய். எப்போது முருகா இந்த சூழலிலிருந்து மாறி வருவேன், எனக்கு எப்போதான் நல்லது நடக்கும், என் முருகன் சொல்கிற மாதிரி எப்போ நிம்மதியாக வாழ்வேன் என்று நீயாக கேட்டுக்கொள்கிறாய். என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவே இல்லைங்கிறத நீ நினச்சா எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக மாறிவிடும். உன் நேர்மையான சுயநலமில்லாத பிரார்த்தனைக்காகவே ஆரோக்கியமான சக்தியை நான் உனக்கு தரப்போகிறேன். அதனால் தான் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்குது. நம்பிக்கை மட்டும்தான் உன்னுடையதாக வைத்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். நீ நினைச்ச நினைத்தது நிச்சயமாக நடக்கணும்னா நம்பிக்கையோடு இருக்கணும். உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிலையான ஆரோக்கியத்தையும் நிறைவான செல்வத்தையும் அளவில்லாத இன்பத்தையும் மற்றற்ற மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். கடன் பிரச்சனை விலகி நீ நினைச்சபடி திருமணம் நடப்பதற்கும் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பையும் வழிகளையுமே உன் முருகன் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டத்தான் போகிறேன். நீயே எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரச் செய்வேன். நடப்பதை எல்லாம் பார்த்து நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். அதுவும் இன்று இரவுக்குள் வந்து என் ஆலயத்திற்கு ஒரு தீபமிட்டு ஒரு பாலபிஷேகம் பண்ணுவாய். உன் மனமானது என்னை ஏங்கி கிடக்கிறது என்று எனக்கு தெரியும். வந்து ஒரு பாலபிஷேகம் பண்ணு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையுமே என்னால் நிச்சயமாக உடனடியாக தீர்த்து வைக்க முடியும். ஆனால் நம்பிக்கையானது உனக்கு அவ்வப்போது மாறுகிறது. பொறுமையாக இரு.
ஒவ்வொரு கணமும் உன்னை உன் முருகன் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கிறேன். எனக்காக நீ கொஞ்சம் கஷ்டத்தை தாங்கிக்கிட்டா போதும். உன் வாழ்க்கையில் உனக்கு வர்ற கஷ்டம் எல்லாத்துக்குமே என்கிட்ட இருந்து உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைப்பேன். என்னுடைய பக்தர்களுடைய உருவத்தில் நீ என்னை பார்த்தேனா உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக பிரகாசிக்க வைப்பேன். என்னை பாதுகாத்துக்கங்க முருகா என்று இரவிலும் பகலிலும் சொல்கிறாய். உனக்கு பாதுகாப்பாக இருந்து நீ என்ன நினைக்கிறாயோ அதை உனக்கு கிடைக்கிறதுக்கு உனக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களையுமே உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சு வெற்றியை மட்டும் தரப்போகிறேன் செல்வமே. இன்று செவ்வாய் ஆசீர்வாதமாக உன் கையில் ஒன்று கிடைக்கும். எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்ச்சி நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைக்கப் போகிறேன். திடீர் திருப்பமாக நீ நினைக்காததெல்லாம் நடத்தி கொடுத்து நினைச்சதை எளிதாக முடிச்சு கொடுக்கப் போகிறேன். இது உன் முருகன் தரும் அன்பான அருள்வாக்கு. நான் எப்போதுமே இனி உன் கூடத்தான் இருக்கப் போகிறேன். தயவு செய்து உன் தாயையும் தகப்பனையும் மனம் கோணாமல் பார்த்துக்கோ. இந்த உலகத்திலேயே நீ நல்லா இருக்கணும், நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க உன்னை பெற்றவங்க தான். உன் மனசு குளிர்ந்தாலே உன் முருகன் மனசும் குளிர்ந்த மாதிரி தான். உனக்காக நான் நல்ல திட்டம் ஒன்று போட்டு வச்சிருக்கேன். அது உனக்கு தெரியாது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உன் முருகன் நிச்சயமாக சேர்ப்பேன். நீ தூங்கும் போதும் எழும்போதும் என்னையே நம்பி என்னை சரணாகதி அடைந்து நிம்மதியாக இருக்கணும். உனக்கான வேலைகள் நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னை எதிர்நோக்கி காத்திரு. உண்மையில் உன் கையில் நல்ல விஷயங்கள் கிடைக்கச் செய்வேன். கேட்டு சந்தோஷமாக இரு, பெற்று மகிழ்வோடு இரு. ஓம் முருகா போற்றி போற்றி.